ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இவைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை தொடர்ந்து பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நன்மை செய்யும் பொழுது அதற்கேற்ற பிரதிபலனையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் ஆண்டவர் தருவதற்கு ஆயத்தம் உள்ளவர் என்பதை இந்த வார்த்தையில் ஆண்டவர் தெரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதல் மனிதனாகிய ஆதாம், முதல் மனுஷி ஆகிய ஏவாள், ஆண்டவர் அவர்களுக்கு 2 குமாரரை கொடுத்தார்கள். முதலாவது காயின், இரண்டாவது ஆபேல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காயின் தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்தான். அவனை ஆண்டவர் எல்லா விதத்திலும் அங்கீகரித்தபடினால், அவன் காணிக்கை ஏற்றுக்கொண்டபடினால், அவன் இருதயம் தேவனுக்கு உகந்ததாய் இருந்தபடினால் அவன் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார். ஆனாலும் இவனுக்கு எரிச்சல் வந்து கோபம் வந்து இவன் கொலை செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு அடுத்து நடக்கிற ஒரு சம்பவம் தான் நாம் இப்பொழுது வாசித்த இந்த வார்த்தை. நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நன்மை செய்யும் பொழுது, நல்லது செய்யும் பொழுது, நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது தேவனும் நமக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்ப நன்மை நாம் செய்யும் பொழுது, ஆமென், தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது, கர்த்தருக்கு சித்தமானதை செய்யும் பொழுது, ஆண்டவருக்கு உகந்ததை நாம் செய்யும் பொழுது, ஆண்டவரும் நமக்கு உகந்ததை, நமக்கு ஆமென் பிரயோஜனமானதை, நமக்கு உண்மையானதை கர்த்தரும் நமக்கு செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நன்மை செய்கிற யாருக்கும் தேவன் தீமை செய்கிற தேவனே அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களில் எவனாகிலும் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது உங்கள் பரமபிதா உங்களுக்கு அதைவிட அதிகம் செய்வது நிச்சயம் அல்லவா? வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப நான் என் வாழ்க்கையில தேவனை வெளிப்படுத்துகிற விதமாய், தேவனை பிரியப்படுத்துகிற விதமாய் நான் ஒரு நன்மையான காரியங்களை நான் இந்த சமுதாயத்துக்கும் மற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் குடும்பங்களுக்கும் தேசத்துக்கும் திருச்சபைகளுக்கும் ஊழியங்களுக்கும் நான் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எனக்கானதை செய்து முடிப்பதற்கு பரலோகம் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறது. அதனாலதான் வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏன்னா நான் நன்மை செய்கிறேன், எனக்காக அவரே நன்மை செய்வார். நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க உங்க வாழ்க்கையில அதை ஒரு உறுதியா எடுத்து பாருங்க. நீங்க உங்க வாழ்க்கையில அர்ப்பணித்து அந்த காரியத்துக்கு நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மையானவைகளை நீங்கள் பார்க்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் மாற்றும். நன்மை செய்யும் போது மேன்மை தருகிற தேவன் அந்த மேன்மையினால் உம்முடைய பிள்ளைகளை நிறைத்து பலப்படுத்தும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.